செங்கோட்டையனை தொடர்ந்து ஜெயக்குமாரும் தவெகவில் இணைய உள்ளாரா? என் இறுதி மூச்சு இருக்கிற வரை same dialogue same cut copy paste மாதிரி தெரிகிறது. விரைவில் அதிமுகவில் இருக்கக்கூடிய பல முக்கிய தலைவர்கள் தவெகவில் இணைய இருக்கிறார்கள். இதெல்லாம் யாருடைய திட்டம்? செங்கோட்டையன் பாஜகவினுடைய ஒரு ஸ்லீப்பர் செல்லாக இருக்கிறாரா? தவெகவில் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்கு பெரிய அளவுக்கு யாரும் இல்லை, அதனால ஒரு முக்கிய தலைகளை அதிமுகவில இருந்து பிரிச்சு தவெகவில் இணைக்கணும், அதிமுகவை காலி பண்ணணும், எடப்பாடியை காலி பண்ணணும், யாருமே ஜெயிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நேராக நகர்கிறதா தமிழக 2026 அசம்பிளி தேர்தல்? இதை பற்றி ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ஆண்டுக்கு 500 கோடி சம்பளம் வாங்கினதை தூக்கி எறிந்து விட்டு மக்கள் சேவைக்காக ஒரு புனித ஆட்சியை தருவதற்காக அரசியலை தொடங்கி இருக்கிறார் தம்பி vijay அவர்கள். அதுல ஒரு உன்னதமான பயணத்துல நானும் சேர்ந்திருக்கிறேன் அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் கருத்து சொல்லியிருக்கிறாரு. அப்படி டிராஸ்டிக்கா கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு அரசியல் அனுபவம் கொண்டவர் செங்கோட்டையன். 50 ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுக அப்படிங்கிற ஒரே கட்சியில இருந்திருக்கிறாரு. எம்ஜிஆர் கட்சி தொடங்கின நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பயணிச்சவர் இன்று திடீர்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். அவர் செங்கோட்டையன் அவர்கள் வச்ச ஒரே கோரிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனைவரும் ஒன்றா இணைஞ்சு நின்னாதான் திமுகவை வெற்றி பெற முடியும் அப்படின்னு. ஆனா எடப்பாடி பழனிசாமி எவன் எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, இந்த சேரை விட்டு நான் விலகவே மாட்டேன் அப்படின்னு உறுதியா நின்னாரு. ஏன் செய்தித்தாள்கள்ல ஊடகங்கள்ல வந்து பல செய்திகள் வந்து என்ன சொல்றதுன்னா, அமித்ஷாவுமே சொன்னது அதுதான், மோடியுமே அதை தான் வலியுறுத்தினாரு. ஒற்றுமையா இருந்தாதான் நம்மளால வெற்றி பெற முடியும், இல்லைன்னா வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிற லெவலுக்கு சொன்னதாக சொன்னாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை காதுலயே வாங்கிக்கல. யாரு எனக்கு என்ன, யார் வேணா போங்க, எனக்கு தேவை இந்த பதவி அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இப்போ வரைக்கும் தொடர்றாரு. ஸோ செங்கோட்டையன் அவர்களுக்கு பல ஆப்ஷன்ஸ் இருந்தது. 10 நாள் கெடுத்தரேன், அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற லெவலுக்கு பேசிட்டு வந்தாரு. என் இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் வந்து அதிமுக தான் இருப்பேன், நான் இறந்து போனா கூட அதிமுக கொடி போர்த்திய என் மீது, என் உடல் மீது அதிமுக கொடி தான் போர்த்தி எடுத்துட்டு போகணும்னு டயலாக் விட்டாரு. இப்போ அதே டயலாக jayakumar அவர்களும் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. வாண்டடா வந்து பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. என்ன எல்லாரும் வந்து அடுத்து jayakumar வந்து தவெகல சேரப்போகிறாரா அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க, யூடியூப்ல எல்லாம் வீடியோ போடுறீங்க, அதெல்லாம் உண்மையே இல்லை. அப்படி யூடியூப் எல்லாம் தேடி பார்த்தா அப்படி ஒரு வீடியோ இருக்குதா அப்படிங்கிறதே தெரியல. ஆனா jayakumar அவர்கள் தொடர்ந்து மௌனம் காத்துக்கிட்டு இருந்தாரு. பல பேட்டிகள்ல வந்து அவரே சொல்லியிருக்கிறாரு, பிஜேபியாலதான் நாங்க தோத்தோம் அப்படின்னு ஓப்பனா ஸ்டேட்மெண்டே கொடுத்திருக்கிறாரு. பிஜேபியோட நாங்க கூட்டணியை வைக்க மாட்டோம்னு சொன்னாரு. இனி எந்த காலத்துலயும் கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பழனிசாமி அவர்கள் வந்து டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்துட்டு மோடியை பார்த்துட்டு அப்புறம் வந்து பாஜகவோட கூட்டணி அப்படின்னு சொன்னாரு.
இந்த jayakumar போன்ற முக்கியமான தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பயமே பார்த்தீங்கன்னா, பிஜேபினாலதான் நான் வந்து சென்னையில என்னுடைய தொகுதியில தோற்று போனேன். காரணம் என்னன்னா, நான் இருக்கக்கூடிய பகுதிகளில் இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடியவங்க, பல ஆண்டுகளாக அவர்கள் எனக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆனா நான் என்னைக்கு பிஜேபி கூட கூட்டணின்னு சொன்னானோ அன்னையில இருந்தே எனக்கு வாக்களிக்கிறத நிறுத்திட்டாங்க. என்னுடைய தேர்தல் கணக்கை நான் தொடங்குறப்பவே வந்து ஒரு 20,000 30,000 வாக்குகள் பின்னாடி இருந்துதான் நான் தொடங்குறேன். ஏன்னா பிஜேபியோட கூட்டணி இருக்கிறப்ப சிறுபான்மையினருடைய வாக்குகள் எனக்கு வராது அப்படிங்கிறத வெளிப்படையாகவே சொன்னவர் தான் அந்த jayakumar. இப்ப இந்த jayakumar அவர்களும் sengottaiyan பேசின மாதிரியே ஒரே மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாரு. அதுதான் இப்போ ஒரு ஆச்சரியத்தை கிளப்புது. செங்கோட்டையனுடைய வரிசையில அடுத்து ஜெயக்குமாரும் தவெகவில் இணைகிறாரா அப்படிங்கிற கேள்வி. ஏன்னா jayakumar சொல்றாரு, என் இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் அதிமுகல தான் இருப்பேன் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா jayakumar அவர்களும் கடும் அதிருப்தியில் இருக்கிறாரு. அவருக்கும் அடுத்து தேர்தலில் வந்து சீட்டு கொடுப்பாங்களா அப்படிங்கிறத தாண்டி நம்ம வெற்றி பெற முடியுமா? ஏன்னா இன்னைக்கு சென்னை முழுக்க வந்து திமுக பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்குது. மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல நற்பெயரையும் எடுத்திருக்கிறாங்க, நலத்திட்டங்கள் செய்திருக்கிறாங்க, ஆட்சியில இன்டாக்டா இருக்கிறாங்க, கூட்டணி கட்சிகளும் செதறல. 40ல இருந்து 45% வாக்கு சதவீதத்தை வந்து இன்டாக்டா கையில வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அதிமுக இருக்கக்கூடிய பல தலைவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிடிவாதத்தினால பயத்துலதான் இருக்கிறாங்க. இந்த முறையும் நம்ம தோல்வியை தான் சந்திப்போம் அப்படின்னு. அதுக்காக இப்பவே vijay தவெகவுக்கு அடி போட்டு வைக்கிறாரா jayakumar அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இதுல வருது. சோ இதற்கு பின்னாடி என்ன மாதிரியான கேம் இருக்கு? இப்ப அதிமுக சிதறி கிடக்கு, ஓபிஎஸ் வெளியே இருக்கிறாரு, sasikala வெளியே இருக்கிறாங்க, டிடிவி வெளியே இருக்கிறாரு, இப்ப செங்கோட்டையனும் வெளியே போயிருக்கிறாரு அப்படின்னா அந்த அதிமுகவோடு தான் இப்ப பாஜக கூட்டணியில இருக்கு. அப்படிங்கிறப்ப பாஜகவுக்கு இது பிடிக்காதே அதிமுக சிதறது அப்படின்னா இதுல என்ன மாதிரியான கேம் இருக்குன்னா, எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒண்ணு கொஞ்சம் கொஞ்சமா பவர்லெஸ் ஆக்கிட்டு அதற்கப்புறம் ஒட்டுமொத்தமா கட்சியை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலான்னு பிஜேபி யோசிக்குது. இதுல வந்து திமுகவிற்கு செல்லக்கூடிய இந்த சிறுபான்மை வாக்குகளை விஜயை வச்சு நம்ம பிரிச்சுட்டோம் அப்படின்னா எளிதாக திமுகவையும் தோற்கடிச்சிடலாம், எடப்பாடி பழனிசாமியையும் காலி பண்ணிடலாம், அதிமுகவையும் காலி பண்ணிட்டு ஒட்டுமொத்தமா அந்த இரண்டாவது இடத்துக்கு நம்ம வந்து உட்காந்துடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்குலதான் பாஜக காய் நகர்த்துறதா சொல்றாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா தொடர்ந்து sengottaiyan தான் அடுத்த பொதுச் செயலாளர் அப்படிங்கிற லெவலுக்கு பேசப்பட்டுச்சு. ஏன்னா வழக்கு இன்னும் இரட்டை இலட்சணத்தை ஒட்டி வழக்குகள் இன்னும் போய்கிட்டு இருக்கு. விரைவில் வந்து எடப்பாடி பழனிசாமியை தூக்கிட்டு செங்கோட்டையனை வந்து பொதுச் செயலாளராக உட்கார வச்சுட்டு அதிமுகவை வந்து கட்சியை வந்து ஹைஜாக் பண்ணிடும் பிஜேபி அப்படின்னு தான் அரசியல் திறனாய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் தொடர்ந்து ஊடகங்கள்ல பேசிட்டு வந்தாங்க. ஆனா திடீர்னு யாரும் எதிர்பாராத விதமா sengottaiyan அவருடைய ஆதரவாளர்களோடு விஜயோட போய் சேர்ந்துட்டாரு, இன்னும் பலரும் விஜயோடு சேருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. vijay பாத்தீங்கன்னா எந்த ஒரு வாக்கு சதவீதத்தை நிரூபிக்காதவர். அவர் பின்னாடி போய் sengottaiyan போன்ற ஒரு மிகப்பெரிய அரசியல் அனுபவம் வாய்ந்த 50 ஆண்டுகால அரசியல் அனுபவம் வாய்ந்த ஒரு நபர் போய் சேர்றாரு அப்படின்னா விஜய்க்கு வந்து ஒரு ஹைப் கொடுக்கணும், மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும் அப்படின்னு பின்னாடி இருந்து பிஜேபி தான் அவரை வந்து இயக்குது அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் பேசப்படுது. இன்றைக்கு திமுகவினுடைய அமைச்சர் ரகுபதி அவர்களுமே சொல்றாங்க, sengottaiyan வந்து பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்லு, பிஜேபியினுடைய பி டீம் தான் தவெக அப்படிங்கிறதையும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட மக்கள் மத்தியிலும் அந்த பரவலான ஒரு தாட்டும் வந்துருச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா பல வித விஷயங்கள்ல இந்த கொஸ்டின்ஸ் வந்து எழுப்பப்படுது. ஏன்னா இப்ப டிடிவி தினகரனும் விஜயை புகழ்ந்துதான் பேசிட்டு இருக்கிறாரு. ஸோ ஒரு மூன்று அணியாக உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற பல்வேறு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அந்த சாத்தியக்கூறுகளை உருவாக்கி அதை வச்சு கேம் பிளே பண்ணலாம் அப்படின்னா பிஜேபி நினைக்கிறதாக சொல்றாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா மன்னார்குடி, தஞ்சாவூர் அந்த டெல்டா மாவட்டங்கள்ல வந்து sasikala, ttv dinakaran போன்றவர்களை வச்சு அந்த சமூக ஒரு பர்டிகுலர் சமூக மக்களுடைய வாக்குகளை பிரிக்கலாம். இன்னொரு புறம் ஓபிஎஸ் அவர்களை வச்சு வாக்குகளை பிரிக்கலாம். அந்த பக்கம் மனோஜ் பாண்டியன் திமுக இணைஞ்சிட்டாரு. ஸோ திமுகவுக்கு பலம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்றப்ப எங்கெல்லாம் வந்து வாக்குகளை பிரிக்கிறதுக்கு வேலை செய்யணுமோ அங்கெல்லாம் வந்து பிஜேபி வந்து வேலை செய்யுது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு புறம் இந்த எஸ்ஐஆர் குறித்தும் மிகப்பெரிய அச்சம் வந்து மக்கள் மத்தியில இருக்கு. ஏன் அப்படின்னா திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சதவிகித வாக்குகளை நீக்கிட்டோம் அப்படின்னா எதிரணியில இருக்கிறவங்க எளிதாக வெற்றி பெற்று விடுவார்கள். ஏன்னா அதிகபட்சமாக 2ல இருந்து 3.5% வித்தியாசம்தான் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கு அப்படிங்கிறப்ப அதை எளிதாக நீக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கும் போடுறதாக சொல்றாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி எல்லாமே இருக்கிறது பிஜேபி தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா 6-7 கோடி வாக்காளர்கள் 7 கோடி பேருமே வந்து வாக்கு செலுத்த மாட்டாங்க. இல்ல 6 கோடியோ 6.5 கோடியோ வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து வாக்கு செலுத்த மாட்டாங்க. ஒரு 60, 65, அதிகபட்சம் 70% வாக்குகள் தான் பதிவாகும். இந்த 70% வாக்குகள்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலவரப்படி திமுக மற்றும் அவருடைய கூட்டணி கட்சிகள் கிட்டத்தட்ட 35லிருந்து 45% வாக்குகளை கையில வச்சிருக்கிறப்ப எதிரணியில இருக்கிறவங்க ஒற்றுமையா நின்று திமுக கூட்டணியை விட ஒருபடி மேல போய் ஒரு கூட்டணியை உருவாக்கினா மட்டும்தான் கொஞ்சமாவது சாத்தியக்கூறுகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் இன்னும் தேர்தலுக்கு 6 மாதங்கள் இருக்கு அப்படிங்கிறப்ப எந்தெந்த வழிகளில் எல்லாம் திமுக அரசுக்கு எதிரான செயற்பாடுகளை வந்து துரிதப்படுத்தணுமோ அதை துரிதப்படுத்தணும் அப்படிங்கிறதான் எல்லா திசைகளிலும் பிஜேபி களமிறங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல செங்கோட்டையனும் ஒருவராக இருக்கக்கூடுமோ அப்படிங்கிற சந்தேகத்தையும் அரசியல் திறனாய்வாளர்கள் கிளப்புறாங்க. ஏன்னா sengottaiyan கட்சியில சேர்ந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா மீடியாக்கான முகமாக அவரை தான் முன்னிறுத்துறாங்க. ஏன்னா தவெகவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மைனஸே வந்து புசி ஆனந்தனால பெரிய அளவுக்கு மக்களை ஈர்க்கக்கூடிய வகையிலையோ இல்லை செய்தியாளர்களை சமாளிக்கக்கூடிய வகையிலையோ பேச முடியாது. vijay சொல்லவே வேண்டாம், அவர் வீட்டை விட்டே வெளியே வர மாட்டாரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனாவோ நிர்மல்குமாரோ பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில பேசுறதுக்கோ இல்லை பத்திரிகையாளர்களை சமாளிக்கிறதுக்கோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு பக்குவமோ அனுபவமோ இருக்கிறதாக இதுவரைக்கும் பார்த்ததுல தெரியல. ஸோ sengottaiyan போன்ற ஒரு மூத்த அரசியல்வாதி உள்ள இறக்குறப்ப கொங்கு மண்டலத்துலதான் அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கு. அங்க விஜயை வச்சு ஓட்டை பிரிக்கணும், அதிமுகவையும் காலி பண்ணணும், எடப்பாடியையும் காலி பண்ணணும், டிஎம்கேவையும் காலி பண்ணணும், அதே நேரத்துல விஜயையும் உருவாக்கி பெரிய ஆளா கொண்டு வரணும் அப்படின்னு பிஜேபியினுடைய அட்வைஸ்னாலதான் vijay கிட்ட சேர்ந்திருக்கிறார் sengottaiyan அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பல அரசியல் கணக்குகளை வந்து இவங்க உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து இதை குறித்து பார்க்கலாம். ஸோ இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.